jaffer Sadiq மாட்டிய செய்தி கிடைத்தவுடன் திமுகவை சேர்ந்த மிக முக்கியமான புள்ளிகள்லாம் வந்து ஹோட்டலில் வந்து பிரியாணி கிரியாணி கறி விருந்தெல்லாம் வாங்கி சாப்பிட்றதா கேள்விப்பட்டேன்.
சந்தோஷத்திலேயா எப்படி?
இதுதான் கடைசி சோறு. நல்லது புள்ளதை இப்பயே சாப்பிட்டுக்கலாம். எப்போ 7 2 மணிக்கு அங்கே வந்து அவனை சப்மிட் பண்ணான்னு நம்ம பேரை சொன்னால் அடுத்த நிமிஷமே நம்மளை தூக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு பல நபர்கள் வந்து சாப்பாடு வாங்கி சாப்பிட்றதாகவும், பல நபர்கள் வந்து இதே போல பதுங்கிறதுக்கான வேலை செய்து கொண்டிருப்பதாகவும் தகவல் வந்த வண்ணம் இருக்கு. அப்போ திமுக மிகப்பெரிய நடுக்கத்தில் இருக்கு இப்போ. அப்போ இவன் 50 கிலோ நீங்கள் மெத்த வந்து இப்போ பிடிச்சிருக்காங்க டெல்லியில், அதை சார்ந்து 3 பேர் சொன்னதுடைய முக்கிய தகவல் அடிப்படையில் வந்து ஜாஃபர் சேட் தூக்கியிருக்காங்க. இப்போ ஜாஃபர் சேட் வாய் திறக்க போறார். இப்போ ஜாஃபர் சேட் வாய் திறக்கும் பொழுது யார் யாரெல்லாம் அந்த வளையத்துக்குள் கொண்டு வரப்படலாம்? நிச்சயமா துறைமுகம் தொகுதியுடைய எம்எல்ஏ சேகர் பாபு கூப்பிட போறாங்க. கென்யா வரைக்கும் போயிட்டு வந்து எம்எம் அப்துல்லா இருக்காரு, எம்பி இருக்கிறாரு, அவரை கூப்பிடுறாங்க.
இல்லை, அவர் கிரிமினல் வழக்கு தொடுத்திருக்காரு நேற்று.
என்னன்ட்டு
என் மீது அவதூறாக வந்து செய்திகளை பரப்பிட்டு இருக்கிறாங்க.
இவர் போலையாமா?
அதே மாதிரி சவுக்கு சங்கர் உட்பட ஒரு சில நபர்கள் மீது அவர் கிரிமினல் வழக்கு திறந்திருக்காரு.
இல்ல இவர் கென்யா போவே இல்லையாமா?
அவர் கென்யா போனது எல்லாம் உண்மை, ஆனால் அவரோட தொடர்பு படுத்தி பேசுவதை வந்து
தொடர்பு படுத்தலாம் இல்லை, அவர் கூட சேர்ந்தானே போனீங்க, கரெக்டா?
அதனால விசாரணைக்கு அழைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறீங்களா?
அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். நீங்க போய் கென்யால அவர் கூட பிசினஸ் பண்ணீங்கன்னு சொல்லல, கூட சேர்ந்து போயிருக்கீங்க கென்யாவுக்கு. நம்மால் jaffer sadiq எதுல வேற போயிருக்கான்? போலி பாஸ்போர்ட்ல வேலை பல ஊருக்கு போயிட்டு வந்திருக்கிறான். எதற்காக போனீங்கன்னா விசாரணை வளத்துக்குள்ள அவர் கொண்டு வர போறாங்க. நிச்சயமா உதயநிதியை உள்ள எடுக்கிறாங்க. உதயநிதி நிச்சயமா கண்டிப்பா விசாரணை வளையத்திற்குள் நிச்சயமா வருவார்.
இப்போ உதயநிதி உள்ள வர்றாரா?
இது சம்பந்தப்பட்ட விஷயம் முதல்வராக இருக்கிறாங்கன்னு அவன் jaffer sadiq தகவல் கொடுத்தா கூட முதல்வரையும் தூக்குவாங்க. சார், நீங்க தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து முதல்வர் பெரிய ஆளு. ஆஸ்திரேலியாக்காரனுக்கோ நியூசிலாந்துக்காரனுக்கோ தமிழ்நாட்டோட சிஎம்ன்றது பெரிய விஷயமா உங்களுக்கு? கிடையாது. ஒருவேளை நீங்க வந்து விசாரணை வளையத்துக்கு ஒத்துழைக்கல, நீங்க வந்து jaffer sadiq எங்கள்கிட்ட ஒத்துழைக்க மாட்டீங்க, கொடுக்க மாட்டீங்க, என் மக்களுக்கு வந்து இவ்வளவு பெரிய அநீதி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் இந்தியா மீது போர் தொடுப்பேன்னு சொன்னா என்ன செய்வீங்க? இது எவ்வளவு பெரிய சர்வதேச பிரச்சனை உங்களுக்கு புரியுதா? பல நாடுகள் சம்பந்தப்பட்ட சர்வதேச பிரச்சனை. அப்ப இந்தியா மீது போர் தொடுக்கிறதுக்கு தான் விடுவாரா? அதுதான் மோடியை சிம்பிளா சொல்லிட்டாரு, இனி திமுக என்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்காது சொன்னாரா? தூக்குனாங்களா? இப்ப நான் என்ன சொன்னேன், 3 நாள் வெயிட் பண்ணுங்க, அவருக்கு வெளியூர் பயணம்லாம் இருக்கு, அந்த பயணத்தெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை நடக்கும், அதுக்குள்ள இங்க வந்து வேலையில செய்ய சொல்லிட்டாங்க, தூக்குறாங்க. கரெக்டாக 3 நாளில் தூக்குனாங்களா? 3 நாளில் தூக்கியிருக்காங்க. இன்னைக்கு 2 மணிக்கு உட்கார வைக்க போறாங்க. இதற்கு மேலதான் அண்ணனுக்கு வந்து எல்லா கேள்வியும் வந்து ஜாஃபர் சாதிக்கிட்ட வைக்கப்படும். அப்போ யார் யார் சம்மந்தப்பட்டா, யார் யார் என்ன பண்ணா, எல்லா விஷயத்தையும் வெளியில வரும் பொழுது, ஒன்று திமுக இருக்கக்கூடிய மிக முக்கியமான புள்ளிகள் அல்லது அதே சம்பந்தம் சினிமா சம்பந்தப்பட்ட நபர்கள், யூடியூப் சம்பந்தப்பட்ட நபர்கள், இன்ஸ்டாகிராம் சம்பந்தப்பட்ட நபர்கள் எல்லோரும் வந்து விசாரணை வளையத்துக்குள்ள வராங்க. அதில் யார் முக்கிய குற்றவாளின்னு அவங்க ஃபில்டர் பண்ணும்போது அந்த நபர்களை வந்து விசாரணைக்கு அழைப்பாங்க, கைது செய்வாங்க, அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கும். இதனால வந்து கட்சி வந்து உடைஞ்சு ரெண்டா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அல்லது திமுக என்ற ஒரு கட்சி இங்கே இல்லாமல் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்து கவர்னர் ஆட்சியே வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா முக்கிய நபர்கள் யாரும் சம்மந்தப்பட்ட நபர்கள் தூக்குனாக்கா ஒரு 5 அமைச்சர் தூக்குறாங்க, முடிஞ்சு போய் என்ன ஆகும்? ஆட்சி கலைப்பதற்கு 5 அமைச்சர் தூக்கி இவ்வளவு பெரிய விஷயத்தை செஞ்சிருக்கிறாங்க நம்ம பொழுது, இதை வந்து பல சர்வதேச நாடுகள் சம்பந்தப்பட்டு அவர்கள் போர் தொடுக்கும் அளவிற்கு நாளைக்கு ஒரு பிரச்சனையா வரும் பொழுது கவர்னர் ஆட்சி கொண்டு வருவதற்கான வழிவகை இருக்கா இல்லையா? ரொம்ப சிம்பிளா சொன்னா இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது jaffer sadiq இன்னைக்கு மாட்டிருக்கிறானா?
இல்லை, இப்போ இது வந்து இன்டர்நேஷ்னல் அளவில் நடந்த ஒரு ட்ரக் மாஃபியா ஒரு கும்பலோட சேர்ந்து இப்போ செஞ்ச விஷயம் அப்படின்றத பார்க்க முடியுது. இப்போ இது வந்து சர்வதேச நாடுகள் வான் பண்ணி தான் இங்கே வந்து இங்கே என்சிபி அலர்ட் ஆகுறாங்க.
இந்த மாதிரியான விஷயத்துக்கு வந்து நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஸ்டேட்டுக்குள்ளேயே இது வந்து சுருக்கிறது சரியா இருக்குமா? இங்கே DMK மட்டும்தான் DMKல இருந்திருக்கிறாருங்கிறனால DMK சுற்றியே இந்த வளையம் வந்து சுற்றி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இதை தாண்டி இன்டர்நேஷனல் லெவலில் அவருக்கு வந்து பெரிய அளவில் கான்டாக்ட் இருந்திருக்கும்.
கிடையாது. தமிழகம் லெவல்ல
நேஷனலில் இன்னும் சொல்ல போனால் அவர் டெல்லியில இருந்து தான் அந்த அவருடைய அந்த சென்டரை வந்து அங்கே தான் வச்சிருந்துருக்காரு. ப்ளஸ் இந்த ஏற்றுமதி எல்லாமே வந்து அங்கே இருந்து நடந்திருக்கு, டெல்லியிலேருந்து நடந்திருக்கு. அப்போ அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் என்ன பண்ணாங்க, NCB அதிகாரிகள் என்ன பண்ணாங்க, உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் என்ன பண்ணாங்க அப்படின்ற கேள்வியும் சேர்த்து வைப்பாங்கல்ல.
நிச்சயமா சேர்த்து வைப்பாங்க. நான் முதல்ல தமிழ்நாட்டில் இருக்கேன்னு தமிழ்நாடு அரசியலில் யார் யார் சம்மந்தப்பட்டாதான் சொல்ல முடியும். டெல்லியில் பொழுது டெல்லி சம்மந்தப்பட்டது யாருன்றது அவங்க கண்டுபிடிக்கணும், நார்காட்டிக் கண்டுபிடிக்கட்டும். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் டெல்லியில் என்ன இருக்குனாக்கா திமுகவுடைய தலைமை அலுவலகம் அங்கே இருக்கு. கரெக்டுங்களா? இப்போதான் சமீபமாக திறந்தீங்க.
திமுகவோட தலைமை அலுவலகத்தோடு சேர்ந்து காங்கிரஸ் அலுவலகமும் இருக்கு, பாஜக அலுவலகமும் இருக்கு.
மாட்டினது காங்கிரஸ்காரன் கிடையாது, மாட்டினவன் காங்கிரஸ்காரன் கிடையாதுங்க, மாட்டினது காங்கிரஸ்காரன் கிடையாது ஐயா, தெளிவா புரிஞ்சுக்கங்க.
அலுவலகம் இருக்குங்கிறதுனால நீங்க
மாட்டினது திமுக காரன்.
அலுவலகம் இருக்கே அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவர் இதை வந்து அதில் கனெக்ட் பண்ணி பேசுறது சரியா இருக்கு.
கனெக்ட் பண்ணாம எப்படி விட்டு வைக்க முடியும்? எப்படி சொல்லுங்க? கனெக்ட் பண்ணாம எப்படி மாட்டினது காங்கிரஸ்காரனா திமுக காரன் தானே?
இல்லை, அவர் ஒரு ஹப்பு தனியாக வச்சிருந்திருக்காரு சார். நீங்க அதை கனெக்ட் பண்ணி பேசுறதை விட்டுட்டு நீங்க DMK அலுவலகத்தை தொடர்பு படுத்தி பேசுறீங்க.
யாரு? சரி, தனியா ஹப்பு. நீங்க திமுக காரனா இல்லையா? ரொம்ப சிம்பிளா கேட்கறேன். மாட்டின திமுக காரனா இல்லையா சார்? அயலக பிரிவில் இருக்கானா இல்லையா சொல்லுங்க.
ஆமா, இருந்தாலும் உடனே நீக்கிட்டாங்க. கட்சா தப்பு செய்யறவங்க எல்லா கட்சியிலையும் இருப்பாங்க சார்.
அது மாட்டினதுக்காக நீக்கினது, கடத்ததுக்காக நீக்கல ஐயா. அது கடத்ததுக்காக நீக்கல, மாட்டினதுக்காக நீக்கினது.
பாஜகவில் அதே மாதிரி குற்றவாளிகள் இருந்திருக்கிறாங்க. எல்லா கட்சியிலையுமே வந்து இது பரவலாக இருக்கக்கூடிய விஷயம் தான். அவங்க வெளியில தெரிய விடணுமோ நடவடிக்கை எடுப்பாங்க.
அப்ப திமுக செய்தது தவறு இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
இல்ல, திமுக செஞ்சது தவறுல நான் சொல்ல வரல, அந்த கட்சியை வந்து ஒட்டுமொத்தமாக பொறுப்பு எப்படி பொறுப்பு இருக்குன்னு கேட்கிறேன்.
நீங்க தானே பதவி போட்டு கொடுத்தீங்க, நீங்க தானே அவங்ககிட்ட காசு வாங்குனீங்க, நீங்க தானே அவங்க கூட சுத்துனீங்க, உங்க கையில தானே உளவுத்துறை இருக்கு, உங்ககிட்ட தானே கியூ பிரான்ச் இருக்கு, நீங்க தானே விசாரிச்சிருக்கணும். ஏற்கனவே வந்து குண்டாஸ்ல இருந்தால 26 வழக்கு இருக்குன்னு இப்ப சொல்றாரு சங்கர் ஜிவால். அப்ப நீங்க இதுக்கு முன்னாடி அலர்ட் பண்ணிருக்கணும்ல. ஒருவேளை சிஎம்க்கு தெரியல, நீங்க அலர்ட் பண்ணணும்ல. அப்ப காவல்துறை ஒழுங்கா அவங்க வேலையை செய்யலையா, இல்ல காவல்துறை செய்ய விடாம நீங்க வச்சிருந்தீங்களா? இன்னைக்கு மாட்டினவனே படபடபடன்னு செய்றீங்கனாக்கா, நான் எதற்காக சொல்றேன்னா, எனக்கு டெல்லியில யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க தூக்குங்க, எந்த கட்சிக்காரனும் தூக்குங்க. ஏன்னா இது வந்து மனித சமூகத்தையே நாசம் செய்யக்கூடிய விஷயம் போது தூக்கி தான் ஆகணும். ஆனா இன்றைக்கு திமுக காரன் மாட்டினா திமுக சமீபமாக டெல்லியிலையும் ஆஃபீஸ் திறந்திருக்காங்க, கட்சி அலுவலகம் திறந்திருக்காங்க, அங்கே வச்சு தான் பிடிச்சிருக்காங்க. 50 கிலோ வந்து நீங்கள் டெல்லியில் வச்சு தான் அவங்களை பிடிச்சிருக்காங்க ஒரு குடோனில் வச்சு. அப்படி இருக்கும்பொழுது விசாரணை வளையத்துக்குள்ள எல்லாரும் வருவாங்கல்ல, வந்துதான் ஆகணுன்றேன்.
இப்போ அடுத்த கட்டமாக இந்த விவகாரம் அப்படின்றது எந்த அளவுக்கு பூதாகரமாக மாறும்? ஏன்னா கைது நடவடிக்கை இதுக்கு வந்து மூளையாக செயல்பட்டவர் jaffer sadiq தான் அப்படின்ற ஒரு பார்வை வைக்கும் பொழுது இந்த விவகாரத்தில் அடுத்த கட்டமாக எப்படி மூவ் ஆகும், இது இந்த வழக்கு அப்படிங்கிறது அடுத்த கட்டமாக எப்படி NCB கொண்டு போகணும்?
கிட்டத்தட்ட 2000 கோடிக்கு மேல வருமானம் வந்தது இல்லையா? முதல் அந்த பணத்துல இருந்து எடுக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். முதல்ல பணம் வந்தது, யாருக்கெல்லாம் பட்டுவாடா செய்யப்பட்டது, எதற்காக பயன்படுத்தப்பட்டது, இந்த பணத்தை வைத்து இது வரைக்கும் என்ன செய்தார்கள், எந்தெந்த நாடுகளில் முதலீடு செய்தார்கள், எந்தெந்த நாட்டில் வந்து இந்த மாதிரி ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணிருக்காங்க, அங்கே என்ன நம்ம குற்றப்பின்னணி இருக்கு, அதில் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கா, ஒரு பெரிய ட்ரக் மாஃபியா ஒரு ஆளால் சேர்ந்து செய்ய முடியல, எந்தெந்த நாடில் எந்தெந்த மாவட்டம் எந்தெந்த மாநிலம் எந்தெந்த நாடு எல்லாமே எங்கெங்க சம்மந்தப்பட்டிருக்கான்னு ஒரு பெரிய என்டையர் நெட்வொர்க் எடுக்கும் பொழுது இந்த கேஸ் வந்து பிரம்மாண்டமாக விரிவடையும். இப்படி ஒரு மோசமான ஒரு சூழல். இதை குறித்து திமுக யாராவது பேசுனீங்களா? உதயநிதி பேசுனீங்களா? ட்விட்டர்ல இருந்து நீங்க புகைப்படத்தை மட்டும் டெலிட் பண்ணல, சாதிக் jaffer sadiq கூட மாட்டினதை ஏன் இது வரைக்கும் அறிக்கை எதுவுமே கொடுக்கல?
அவன் குற்றவாளி தான், தவறு செய்திருக்கான், நாங்கள் நீக்கிட்டோம், கட்சிக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்ல முடியல. ஏன் சொல்ல முடியல? சர்வதேச நாடுகள் சம்மந்தப்படும் பொழுது அவங்க விசாரணை வழக்கு எல்லாரும் கொண்டு வரும் பொழுது யார் வேணாலும் மாட்டக்கூடிய சூழல் இருக்கும் பொழுது இன்றைக்கு எதுவுமே பேசுறதுக்கு வேண்டான்னு மௌனமாக இருக்கிறீங்க. ஒரு முதல்வர் இதை பொறுப்பேற்று சொல்லணுமா இல்லையா? ஒரு 2000 கிட்டத்தட்ட 20,000 கோடின்றது வந்து உங்களுக்கு சாதாரண பணமா? கிட்டத்தட்ட 3.5 டன்னுக்கு மேலே அவன் கடத்தி கொண்டு போயிருக்கிறான். இன்னைக்கு அங்கே வந்து ஒரு 50,000 மாட்டுது, இங்கே வந்து 30 கிலோ 50 கிலோன்னு சர்வசாதாரணமாக மாட்டிக்கிட்டு இருக்கு. 180 கோடிக்குன்னு சொல்லி மாட்டும் பொழுது ஒரு முதல்வர் பொறுப்பேற்று இதற்கு இதே இது வரைக்கும் பேசவே இல்லை. ஒரு செந்தில் பாலாஜியை கைது பண்ணால் தொட்டு பார்க்காத சீண்டி பார்க்காத வீடியோ போடுறீங்க நீங்க. சர்வதேச நாடுகள் சம்மந்தப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் மோடி வந்து திமுக என்ற ஒரு கட்சியே இருக்காதுன்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது ஒரு முதல்வர் தன்னிச்சையா உள்ள வந்து இதை குறித்து பேசியிருக்கணும், அரெஸ்ட் பண்ணிருக்கணும். நீங்க ஒரு நல்ல மனிதர்களாக இருந்தால் என்ன பண்ணிருக்கணும்? முதல்ல இங்கே வச்சு அவனை தூக்கியிருக்கணும்ல. உலக நாடுகள்ல 2ஆம் இடத்தில் இருப்ப தமிழ்நாடு போலீஸ் தானே, ஸ்காட்லாந்துக்கு அடுத்து தமிழ்நாடு போலீஸ் தானே சொல்றாங்க. தமிழ்நாடு போலீஸுக்கே அவரை பிடிக்காம இன்னைக்கு வந்து ஜெய்ப்பூர்ல வச்சு பிடிச்சிருக்கிறாங்க. அப்ப நீங்க அரெஸ்ட் பண்ணிருக்கணும்ல.
இல்லை, நார்காட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஆல்ரெடி உள்ளே இன்வால்வ் ஆகிட்டாங்க, அந்த அதிகாரிகள் உள்ளே வந்துட்டாங்கன்றனால மேபி அவங்க அதை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்கல்ல.
அப்ப நீங்க பிடிச்சி கொடுக்க மாட்டீங்க சார்.
அதெல்லாம்.
உங்க கட்சிக்கு அசிங்க சார். இன்னைக்கு எலெக்ஷன் வந்துகிட்டு இருக்கு, நீங்க எப்படி சொல்லி ஓட்டு கேட்பீங்க? இன்றைக்கு இதை மோடி எல்லாத்தையுமே வந்து பிரச்சாரமா கொடுக்கறதுக்கு ரெடி ஆயிட்டாங்கல்ல, எதிர்கட்சிகள் எல்லாமே ரெடி ஆயிட்டாங்கல்ல. திமுக அந்த வேலையை செஞ்சிருக்கான் இன்றைக்கு அவன் மாட்டிருக்கிறான். இதற்கப்புறம் வாய் திறக்கும் போது யார் யாரெல்லாம் வந்தாக்கா திமுக ஒரு ஓட்டு கிடைக்குமா? ஒருவேளை திமுகவுடைய முக்கிய அமைச்சர்கள் முக்கிய புள்ளிகள் இதுல சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு சொன்னாக்கா திமுக ஓட்டு கிடைச்சிருமா? ஏற்கனவே பணத்தை கொண்டு போய் பணத்தை கூட ஒழிச்சு வச்சிங்க, எல்லா திருட்டுத்தனம் பண்ணீங்க, பால்ல இருந்து கொழுப்பு திருநீங்க, விலைவாசியை விண்ணளவுக்கு உயர்த்தி வச்சிருக்கிறீங்க. இங்க வந்து சாதி வந்து சமூக நீதியும் நீங்க வந்து சாதி ரீதியாக பிளவு ஏற்படுத்துறீங்க, சமூக நீதியை சவப்பெட்டில் ஏற்றிக்கிட்டு இருக்கிறீங்க, கூட்டணி கட்சியில தொடர்ந்து நசிக்கிட்டே இருக்கிறீங்க. இன்ன வரைக்கும் கூட்டணி கட்சியில் உங்களோட போராடி சாக வேண்டியதா இருக்குல்ல. அப்படி இருக்கும் பொழுது இவன் வாய் திறந்து முக்கியமான நபர்களை பற்றி சொல்லும் பொழுது எவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்படும் பாருங்க. திமுகவுக்கு ஒரு ஓட்டும் கிடைக்காது.